தவமேஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. உடலில் உள்ள செல்கள் அனைத்தும் புரோகிராம் போல பதியப்பட்டுள்ளது. பல செல்களின் கூட்டம் நீ உண்ட உணவை செரிமனை செய்யும் வேலையை மட்டும் செய்யும். பல செல்கள் இரத்தத்தை ஓடச் செய்யும், பல செல்கள் நரம்புகளை இயக்கும், பல செல்கள் வாயுக்களை வைத்து இயக்கும். இப்படி நம் உடலில் உள்ள செல்கள் பதியப்பட்ட வேலைகளை தவிர வேறு எந்த வேலையும் தெரியாது. அதனால தான் உங்களுக்கு எந்த உபதேசம் செய்தாலும் அந்த செல்கள் ஏற்றுக்கொள்ளாது. ஒளி உடலை அலைந்தால் ஒழிய உண்மை நீங்கள் உணரவோ தெய்வீகத்தை அறியவோ முடியாது. வெறும் உடலை வைத்துக்கொண்டு முக்தி அடைய முடியாது. சூட்சும தேகம் வேண்டும். அவன் அருளால் ஒளி அவன்தான் வழங்கி வெளிச்சத்தில் தானே தொலைந்ததை தேட முடியும், இருட்டில் தேட முடியாது. செல்லுகளுக்கு உண்மையை அறியும் தகுதியோ இறைத்தன்மையை அறியும் தகுதியோ கிடையாது. மலத்தை உருவாக்கும் கருவிதான் உடல். கேட்பது, பார்ப்பது, நுகர்வது, உணர்வது எல்லாம் ஒளியின் செயலால் நடைபெறுகிறது. ஒளி இல்லாமல் கண் பார்க்க முடியாது, ஓசை இல்லாமல் காது கேட்காது, காற்று இல்லாமல் மூக்கு நுகராது, ஸ்பரிசம் இல்லாமல் உடல் உணர்வை உணராது. காற்று புகாத ஒரு இருட்டு அறையில் உன்னை அடைத்து வைத்தால் நீ என்ன ஆவாய் என்று சிந்தித்து பார். காற்று இருட்டு அறையில் போய் உங்களை அடைச்சிட்டா உங்களால் பார்க்க முடியுமா? கண்ணு தான் இருக்குது, பார்க்க முடியுமா? அப்போ எது இருந்தால் பார்க்குறீங்க? ஒளி இருந்தால்தான். ஒளியில் தான் உங்கள் கண்ணே தெரியும். இல்லைன்னா கண்ணு கூட தெரியாது. கண்ணு இருக்குன்னு தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? கண்ணு தெரியுதா? கண்ணு எங்கே தெரியுது? இருட்டுக்குள்ளே இருந்தால் இப்போ தெரியணும்ல, கண்ணு தெரிய மாட்டேங்குது. முடி அதிகம் வளர்க்கக்கூடாது. ஏனெனில் முடி சனி பகவான், உடலில் சனி பகவானை அதிகம் வளர்க்கக்கூடாது. அதனால தான் முடியை காணிக்கையாக கோயிலில் செலுத்துகிறோம். சனி தோஷம் தீர, சங்கடங்கள் தீர. வீட்டில் தயிர் இருக்க ஊரெல்லாம் வெண்ணெய்க்காக அலைந்தது போல் உன் அணுக்குள்ளே சிவ அணுவாக இருக்கும்போது அதை தேடி ஊரெல்லாம் அலைகிறோம். தயிர் கடைந்தால் வெண்ணெய் வருவது போல் சிவம் அணுவில் பிரம்மத்தில் நீ ஒன்றும் போது சிவத்தை கலக்கலாம். வாடகை வண்டி என்று பல வண்டிகளில் வாசனம் பார்க்கலாம். அதுபோல நமது உடலும் வாடகை வண்டிதான். நாம் சேருமிடம் வந்தவுடன் வண்டியை துறப்பது போல் சேரும் இடத்திற்கு ஆத்மா சென்றவுடன் உடலை துறந்து விடும். பிரம்மன் பிரம்மத்தில் இருந்து ஓம் என்ற ஓங்கார ஓசையில் உடலை படைக்கிறான். புல்லாங்குழலில் கீதம் பறப்பது போல் நீயும் பிரம்ம நிலையிலிருந்து உலகை படைக்கலாம். இதைத்தான் விஸ்வாமித்திரர் திரிசங்குக்காக சொர்க்கத்தையே படைத்தார் தன் பிரம்ம நிலையில். ஆண்டவனுக்கு செய்யும் நேர்த்தி கடன் கூட பணம் இருந்தால் மட்டும் செய்ய முடியாது. அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற அவன் பேரருள் இருந்தால் மட்டுமே முடியும். அதை செய்ய வேண்டும் என்ற ஆவல் உனக்கு உண்டாக வேண்டும். சிவசிவா என்று கூற தீவினை மாளும் என்றால் தீவினை என்பது நமது விதை, தீய அணுக்கள். சிவசிவா என்று கூறிட சிவ அணுக்கள் இறந்து நல்ல அணுக்கள் உருவாகும். நல்ல அணுக்கள் நல்ல எண்ணங்களை உருவாக்கும். நல்ல எண்ணங்கள் சித்திக்கு வழிகாட்டும். புறத்தோல் மட்டும் இல்லை என்றால் மனிதன் எப்படி இருப்பான் என்று சிந்தித்து பாருங்கள். தோலை போர்த்திருப்பதனால் உண்மை அழகு உனக்கு தெரிவதில்லை. உண்மை அழகு உடலில் இல்லை, உள்ளத்தில் உள்ளது. உள்ளம் பெருங்கோயில், திருமந்திரம்.
ஒளி உடம்பு பெற்றால் உடலில் காய்ச்சல் வந்தது போல் கதகதப்பாக இருக்கும். அதனால் காய்ச்சல் இருக்காது. உடலில் ஒருவித உஷ்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அடுப்படி அடியில் இருந்தால் உஷ்ணம் எப்படி இருக்கும் அதுபோல இருக்கும். உயிர்காரகன் சூரியன் தினமான ஞாயிறன்று அசைவம் உண்ணக்கூடாது, உயிர் பலி ஆகாது. நேரம் சரியில்லை என்று கூறாதே. நேரம் உனக்கும் 6 மணி தான் காட்டும், மற்றும் எல்லோருக்கும் 6 மணி தான் காட்டும். உனக்கு 7 மணி, மற்றவர்களுக்கு 8 மணி என்று காட்டாது. உனக்கு மனம்தான் சரியில்லை, மனம்தான் எல்லோருக்கும் வித்தியாசப்படுகிறது. அதைத்தான் சரி செய்ய வேண்டும். Time is always correct, but our mind is not always correct. தர்மத்தை காக்கவே இறையவதாரம் இருக்கப்படுகிறது அல்லது உருவாக்கப்படுகிறது. அதர்மத்தை ஒழிக்க அவர்கள் தன் தேகத்தையே வாழ்க்கையே தியாகம் செய்கிறார்கள் அல்லது அர்ப்பணிக்கிறார்கள். உதாரணம் ஹரிச்சந்திரன், அன்னை தெரசா, மருது சகோதரர்கள், வீரபாண்டி கட்டபொம்மன் மற்றும் தன்னலம் கருதா வஉசி சிதம்பரம் பிள்ளை. பத்மாசனத்தில் தான் அன்னபூர்ணி அமர்ந்திருக்கிறாள். அப்பொழுது சுழுமுனை சுவாசம்தான் ஓடும். அதனால் அவள் அமுதத்தை வழங்குகிறாள். நீங்களும் சுழுமுனை சுவாசம் செய்தால் சிரசில் இருக்கும் அமுதம் கிடைக்கும். மனதை விடு என்றால் மனதை விட்டுவிடு என்ற அர்த்தமில்லை, அதை பற்றாதே என்று பொருள். திருக்குறளில் கூறுகிறார்கள, பற்றுக பற்றற்றான் புகழ். தானே செடியாகி தானே மரமாகி தானே பூவாகி தானே காய்த்து தானே பழுத்து தானே உதித்து விடுமாறே எல்லாவற்றையும் காலம் படைத்திருக்கிறது. ஒரு விதைக்குள் எல்லாம் தானே செயல்களையும் செய்யுமாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இறைவன் எந்த செயலையும் செய்வதில்லை. செயல்களுக்கு நீயே காரணம். அந்த செயல்களை செய்வதற்கு பிரம்மத்திடமிருந்து நீ சக்தியை மட்டுமே கிரகிக்கிறாய். சூரியனிடமிருந்து சக்தியை கிரகித்து செடி கொடிகள் வளர்வது போல் சூரியன் எந்த செடியும் வளர்க்கவில்லை. மண்ணாசையே உறவுக்கு பகையாகும். உதாரணம் மகாபாரதம். கிருஷ்ணன் இடம் இல்லாத இடமா? மகாபாரதத்தில் கிருஷ்ணனிடம் இல்லாத இடமா? பாண்டவர்களிடம் கேட்கும் நிலத்தை அவரே கொடுக்கலாம். அதை விடுத்து துரியோதனிடம் போர் புரிந்து அனைவரையும் மடிய செய்து நிலத்தை மீட்டு கொடுத்தான். அதனால் என்ன பயன்? இப்போது அந்த நிலத்தை யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்? பாண்டவர்களா? தர்மம் வெல்லவே யுத்தம். பாண்டவர்களையோ துரியோதன கூட்டத்தையோ காப்பாற்றுவதற்காக அல்ல. அந்த கூட்டத்தையெல்லாம் காப்பாற்றி இப்போ எல்லாரும் இருக்கிறாங்களா? இல்லை நிலத்தை தான் காப்பாற்றிட்டோன்னு நிலம் இப்போ அவங்க ஆள்றாங்களா? எதுவுமே கிடையாது. தர்மத்தை வெல்ல வேண்டும். தர்மம் வெல்லத்தான் யுத்தம். இவர்களெல்லாம் ஆள்வதற்காண்டி யுத்தம் இல்லை. பெண்ணாசை அளவாக இருக்க வேண்டும். யோகத்தை அழித்து விட வேண்டும். ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன், எல்லா கலைகளிலும் சிறந்தவன், தன்னையே சிவமாக்கியவன். ஆயினும் மனம் சீதையை நாடியதால் அவனது யோகம் அவனை கைவிட்டு விட்டது. பெண்ணாசை உயிரையும் அழித்துவிடும். மண்ணின் பொருளை தேடி அலைந்து அலைந்து பின் உடல் ஓய்ந்த பின் உயிரை தேடாமல் உயிரை விட்டு விடுகிறீர்கள். உதாரணம் அலெக்சாண்டர், முகலாயர்கள். பெண்கள் அனைவரும் பராசக்தியின் அம்சம், ஆண்கள் அனைவரும் சிவத்தின் அம்சம் என்று கூறுவார்கள். ஏனென்றால் பெண்ணிடம் பெண் அணுக்கள் மிகுதியாக இருக்கும், ஆண்களிடம் ஆண் அணுக்கள் மிகுதியாக இருக்கும். அதனால் யானை பொம்மை யானையின் அம்சம் என்று கூறலாம். நிஜ யானையாக முடியாது. அணுக்கள் இருப்பது வெளிப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது நிஜ அம்சம். வணக்கம்.